அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் தை மாதத்தில் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது, கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பார்ப்பு, எதிர்பார்த்த நல்ல செய்தி இனிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அதாவது தை மாதத்தில் அறுவடை முடிந்ததற்கு பிறகு வயல்களின் மத்தியில் நாம் ஊடுருவி செல்வதற்கான வழி பாதையானது உருவாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமையும். இது ஒரு பரமாக அர்த்தமான பார்க்கப்பட்டாலும் மற்றொரு அர்த்தமாக பார்க்கப்படுவது அறுவடைக்கு பிறகு செல்வ செழிப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வுல முன்னேற்றம் என்ற வழி பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் முன்னேற்றத்திற்காக பல வழிகளில் பல பாதைகள் தெரியக்கூடிய வாய்ப்பும் மிக அபரிவிதமாக உருவாகிறது என்பதையே தை மாதம் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது பல கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் சூரியன் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளும் லாபஸ்தானத்திற்கு வருவது அபரிவிதமான நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. மீனராசிக்காரர்களுக்கு தை மாதத்தில் ராசியின் அதிபதியான குரு பகவானின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் இந்த மாதம் முழுவதும் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே குடும்பத்தில் வருமானம் உயருங்க, செலவுகள் அதிகரித்தாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக உருவாகிறது. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கக்கூடிய சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியான குரு பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். திட்டமிட்டு அனைத்து விதமான காரியங்களையும் மேற்கொண்டு அவற்றில் காரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக சூரியன் லாபஸ்தானத்தில் இந்த மாதம் முழுவதும் வீற்றிருக்க போகிறார். சூரியன் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது அலைச்சல் சிரமம் குறைந்து அரசாங்க காரியங்களிலும் நிறைந்த தனலாபம் பெறக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து நிறைந்த தனலாபத்தையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் விலகும். சுறுசுறுப்பாக அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது சனி விரயத்தில் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லைங்க. வேலை பளு அதிகரித்தாலும் கூட உற்சாகத்துடன் செய்வதற்கான வாய்ப்பும் திருப்திகரமாக முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. வேலை இல்லை என்ற ஒரு சூழ்நிலையில் மாற்றம் ஏற்பட்டு புதிய வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை, வியாபாரத்துறையில் திட்டமிட்டு நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு இனிமையான மாதமாக அமைய போகிறது. நியாயமற்ற கடுமையான போட்டிகள் அனைத்தும் விலகுங்க. புதிய நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிக சாதகமாக அமைவதால் வளர்ச்சி முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். சந்தையில் எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த கடினமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவற்றை சமாளித்து நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல் சிக்கல்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தில் செவ்வாய் ஜீவனஸ்தானமாகிய பத்தில் இருக்கிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக இருக்கும். அனுகூலமாக கால்நடை வளர்ப்பு போன்ற பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான நல்ல வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பார்க்கும்போது ராகு ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு வலுவாக இருக்கிறார். எனவே ராகுவின் அமைப்பால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அதே சமயம் மோட்சக்காரகரான கேது ஏழில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே மீனராசிக்காரர்களுக்கு திட்டமிட்டக்கூடிய காரியங்களில் காரிய வெற்றி கிடைக்கும். மகிழ்ச்சிகரமான பல சுப நிகழ்வுகளும் திருவிழாக்களை சிறப்பாக கொண்டாடக்கூடிய யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இது மீனராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் ரெட்டிப்பு மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பு காரணமாக உண்டு. ஏனென்றால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்றவற்றை தோற்கடிக்கிறாருங்க. ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்கி கொடுக்க போகிறார். இது மீன ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சந்திரனும் இந்த மாதம் முழுவதும் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் லாபஸ்தானத்திற்கு வருகிறாருங்க. சுக்கிரன் லாபத்திற்கு வருவது பல மடங்கு வளர்ச்சி பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு மாதமாக அமைகிறது என்பதை மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் அவருடன் இணைந்து ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதனும் லாபஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக இந்த தை மாதத்தில் அபரிவிதமான சிந்தனை உருவாகும். எப்பேற்பட்ட சிரமமாக இருந்தாலும் சாதனையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. வித்யாகரராக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. ஞாபக சக்தி அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடி தேர்வில் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் வித்யாகாரராக இருக்கக்கூடிய புதன். அது மட்டுமல்லாது லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பல்வேறு விதமான சங்கடங்களை நீக்கி பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. கலைத்துறையில் கை நழுவி சென்றுவிடும் என்று நினைத்த வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நாட்டியத்துறை, நாதஸ்வரத்துறை, நடிப்புத்துறை என கலைத்துறை ரீதியாக எந்த பணியாக இருந்தாலும் அந்த பணிகளில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. உங்களது திறமை வெளிக்கொணரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் பொருளாதார ரீதியான வளர்ச்சி பெறக்கூடிய சிறந்த தருணமாகவும் அமைகிறது. மீனராசிக்காரர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் நிச்சயமாக உருவாகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு சிறப்பான யூகங்களையும் கூட்டணிகளையும் மேற்கொள்ளலாம். இந்த தருணத்தில் சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் தேர்தல் வெற்றியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஓர் அமைப்பாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் மிகவும் வலுவாக சஞ்சரிப்பதால் உச்சபட்ச வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக தை மாதம் அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் இந்த தை மாதத்தில் அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.